அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் நடாதூர் ஸ்ரீவத்சன். இது என்னுடைய ஜோதிட பதிவுகள். ஜோதிடத்தை பற்றி என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய ஆராய்ச்சிகளையும் உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. ஜோதிடம் அப்படின்னு சொன்னால், ஜோதிடம் அதாவது ஒரு விஷயத்தை திடமாக கூறுவது அல்லது அந்த விஷயத்தை நமக்கு தெளிவாக எடுத்துரைப்பது. நமக்கு வந்து கண்களால் பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் எளிதாக புரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஆனால் சில விஷயங்கள் நாம் கண்களால் காண முடியாது. அதாவது கிரகங்கள் எங்கேயோ பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது. ஓகே, அந்த கிரகங்களுடைய தாக்கம் இந்த பூமியில், அந்த பூமியின் தாக் பூமியில் ஏற்படக்கூடிய தாக்கம் நம் நம்மையும் பாதிக்கிறது என்பது வந்து ஜோதிடத்தின் அடிப்படை. ஆகவே அந்த விஷயங்களை முன்பே கணித்து கூறுவது என்பது ஜோதிடத்தின் முக்கியமான பங்கு. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து விஷயங்களை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா, which we call it as informed decision. எந்த ஒரு விஷயமே நமக்கு ஒரு முன் அறிவிப்பு இருந்தால் நமக்கு அதுக்கு ஏற்றபடி தயார் பண்ணிக்கலாம் நம்மளை. ஸோ அந்த விஷயங்களை மாற்ற முடியுமா மாற்ற முடியாதா அப்படின்ற அந்த கேள்விகளுக்கு உள்ளே போகாமல் முதல்ல நம்ம புரிஞ்சக்கூடிய விஷயம் என்னென்னா, நமக்கு அந்த விஷயங்கள் நமக்கு வந்து நம்ம கண்களுக்கு புலப்பட்டதா, நம் காதுகளுக்கு எட்டியதா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது ஜோதிடம் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவியல். இது நம்மளுடைய ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் நமக்கு வழங்கிய ஒரு அருமருந்து. ஓகே, இந்த பூமியில் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு நல் வழிகாட்டியாக அது திகழும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமோ ஐயப்பாடோ இல்லை. ஓகே, இப்போ இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு அடிப்படையான விஷயங்களை பார்த்துடலாம். ஜோதிடத்திற்கு அடிப்படையாக செயல்படுவது இந்த ராசிகள், ராசி மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ராசிகள் பன்னிரெண்டு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னிரெண்டு ராசிகள், அதாவது ராசி மண்டலங்கள், இது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு அந்த இந்த பிரபஞ்சத்தில் வந்து பல்லாயிரக்கட பல்லாயிர கோடிக்கணக்கான நட்சத்திர கூட்டங்கள் இருக்கிறது இந்த பால்வெளி மண்டலத்தில். இது வந்து அந்த பிரபஞ்சத்தில் இதில் வந்து பால்வெளி மண்டலம், அதாவது மில்கி வே கேலக்சியில் நமக்கு இந்த கேலக்சின்னு இருக்கக்கூடிய இந்த பால்வெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு ஒரு நட்சத்திர கூட்டத்தில் இருக்கக்கூடியது வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சூரிய கூட்டம், இந்த சூரியனை மையமாக இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு வரக்கூடியது. ஸோ இந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை இந்த எந்தெந்த கிரகங்கள் தாக்குகின்றன, அதுக்குண்டான பலன்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.